சிவாய நமஹ. அடியாருக்கு அடியேன் சந்தோஷ் திருமேனி சிவாச்சாரியார். Devotee Nation Tamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இந்த பதிவிலே நாம் வந்து இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கும் உண்டான தனித்தனியான பலாபலன்களை பார்த்து கொண்டிருக்கின்றோம். அவர்களுடைய வாழ்க்கை ஆரம்பத்திலிருந்து எப்படி இருக்கும், அவர்களுடைய குழந்தை பருவமாக இருந்தாலும் சரி, அதே போல் வந்து யௌவன பருவமாக இருந்தாலும் சரி, அலுவலகத்திலே எப்படியான வேலைகள், எப்படியான தொழில் அமைப்புகள், வாழ்க்கை துணைவர் எப்படி இருந்தால் அவர்களுக்கு எப்படியான நன்மைகள் கிடைக்கும், அது மட்டுமல்ல எந்த இறைவனை எப்படி கும்பிட்டால் அவர்களுக்கு வாழ்க்கையிலே நல்ல முன்னேற்றங்கள் அடைவார்கள் என்பது போன்ற விஷயங்களை நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். தொடர்ந்து இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கும் உண்டான தனித்தனி பலன்களை பார்ப்போம். அனுஷம் நட்சத்திரத்திற்கு உண்டான பலன்களை கொஞ்சம் விரிவாக பார்ப்போம். அனுஷ நட்சத்திரம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ஒரு உயர்வான நட்சத்திரம் அப்படின்னு சொல்கிறது. எந்த விஷயத்திலையும் நல்லதொரு ஆரம்பம் இருக்க வேண்டும் அப்படின்னா அதனுடன் அந்த அனுஷ நட்சத்திரத்தினுடைய சங்கமம் அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்க வேண்டும். ஒரு பவித்திரம் போட்டு ஏதாவது ஒரு பூஜையை நாம் செய்கின்றோம். பிள்ளையார் பூஜை, புண்ணியாக வாச்சனம், கணபதி ஹோமம், லக்ஷ்மி ஹோமம், நவக்கிரக ஹோமம், அதுமாதிரி நிறையா பூஜைகள் ஹோமங்களை நாம் வந்து செய்கின்றோம். அதே மாதிரி வந்து முன்னோர்களுக்கு பல நினைவு நாளில் வந்து நிறையா சடங்குகளை நாம் செய்கின்றோம் முன்னோர்களுக்கு. இது மாதிரி எதையெல்லாம் நாம் செய்தாலும் சரி, முதல்ல என்ன செய்வோம் அப்படின்னா பவித்திரம் அப்படின்னு தர்பையினால் செய்த ஒரு மோதிரத்தை நம்மளுடைய மோதிர விரலில் போட்டுண்டு தான் அந்த கர்மாவை ஆரம்பிப்போம். அந்த ஆரம்பிக்கும் போது ஒரு மந்திரம் சொல்லி அந்த பவித்திரத்தை கொடுப்பாங்க. அனுராதான் அபிஷா வர்தயந்தஹ சதஞ்சீவேம சரத சவீராஹ அப்படின்னு அந்த மந்திரம் ஆரம்பிச்ச முடியும். என்ன அப்படின்னா, எந்த ஒரு செயலாக இருந்தாலும் அதற்கு அனுஷம் நட்சத்திரத்தினுடைய மந்திரத்தை சொல்லித்தான் வந்து அந்த பவித்திரத்தை கொடுப்பாங்க. அது மாதிரி அந்த பூஜையை ஆரம்பிப்பாங்க. ஆனால் அனுஷ நட்சத்திரம் அப்படிங்கிறது தன்னையும் தன்னை சார்ந்தவர்களையும் எப்போதுமாக நல்வழிப்படுத்தக்கூடிய ஒரு நல்ல நட்சத்திரம். அது மட்டுமல்ல, எந்த கஷ்டமாக இருந்தாலும் அவற்றை தனக்காக கஷ்டங்களை எல்லாம் எடுத்துக்கொண்டு மற்றவர்களுக்கு நன்மையை வந்து மட்டுமே கொடுக்கக்கூடிய ஒரு நட்சத்திரம் அப்படிங்கிறதும் அனுஷ நட்சத்திரம். அதனால் ரொம்ப முக்கியமானது. எதை எல்லாத்தையும் கெட்டதையெல்லாம் ஃபில்டர் பண்ணிவிட்டு நல்லதை மட்டுமே அவங்கள சார்ந்தவங்களுக்கு கொடுப்பாங்க. அது வந்து அனுஷ நட்சத்திரக்காரங்களுக்கு உண்டான ஒரு இயல்பான குணாதிசயம். மற்றவர்களும் எப்போதும் போல வந்து ஒரு நல்ல ஒரு தர்ம சிந்தனையும் நியாயவானாகவும் இருக்க வேண்டும் அப்படிங்கிறதுல ரொம்ப முக்கியத்துவமாகவும், அதே மாதிரி வந்து அதில் வந்த கோட்பாடில் சமரசம் செய்து கொள்ளாதவர்களாகவும் இருப்பாங்க அனுஷ நட்சத்திரக்காரங்க. அதே மாதிரி இவங்களுடைய வாழ்க்கை முதல்ல பார்த்தீங்க அப்படின்னா சனி திசையிலே ஆரம்பிக்கும். இந்த அவங்க பிறந்த உடனே அனுஷ நட்சத்திரக்காரங்க யாராக இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு சனி பகவானினுடைய தசை தான் முதல்ல வரும். முதல்ல சனி தசை வருதே அப்படின்னு இது பண்ண வேண்டாம். சிறு வயதிலேயே வரக்கூடிய சனி தசை அப்படிங்கிறது இவங்களுக்கு வந்து நல்ல முன்னேற்றத்தை தரும். வெகுஜன மக்களுக்கும் இவர்களுடைய அங்கீகாரம் அல்லது இவர்கள் பிறகு செய்யக்கூடிய வேலை அல்லது வேறு ஏதோ ஒரு நிமித்தம் அப்படிங்கிறது வந்து நன்கு அறியப்பட்டவராகவும், அதே மாதிரி வந்து வாழ்க்கை சார்ந்த விஷயத்திலே நல்ல ஒரு அனுபவம் கொண்டவர்களாகவும் இருப்பார்கள் அனுஷ நட்சத்திரக்காரங்க. அதே மாதிரி இந்த குழந்தை பருவம் அந்த சனி தசையிலே இருக்கிறதுனால பொதுவாகவே இவங்களுக்கு சிறு வயசுலேருந்து குடும்பத்தை விட்டு தள்ளி வந்து இருக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிற மாதிரியான அமைப்பு வரும். இந்த சனி தசை அப்படிங்கிறது தான் இவங்களுக்கு வந்து நல்ல ஒரு க கல்வி, நல்ல ஒரு ஞானம், அறிவு எல்லாவற்றையும் இவர்களுக்கு போதிக்கக்கூடிய திசையாக இருக்கும். அடுத்தால் வரக்கூடிய இவங்களுக்கு அந்த புதன் தசை அப்படிங்கிறது எட்டு பதினொன்றுக்கான திசையாக அமையும். இதான் ரொம்ப முக்கியம். இந்த எட்டு பதினொன்னுடன் புதன் தசை வருவதனால இவங்களுக்கு இந்த புதன் தசையில தான் பெரும்பாலும் நல்ல ஒரு திருமண வாழ்க்கை அமைவதாக இருந்தாலும் சரிதான், அதே மாதிரி வந்து நல்ல ஒரு தொழில் அமைப்புகள் உருவாகுவதாக இருந்தாலும் சரிதான், வேலை இதுதான் என்னுடைய வேலை, இதை செய்து தான் நான் ஜீவிதம் செய்ய போகின்றேன், இதுதான் எனக்கான ஃபீல்டு அப்படின்னு ஒரு துறையை நான் தேர்ந்தெடுக்கிறோம் இல்லைங்களா? அப்படியான விஷயங்கள் அமைவதற்கு நிச்சயமாக அப்படிங்கிறது வந்து எல்லா அனுஷ நட்சத்திரக்காரங்களுக்கும் எப்போ அப்படின்னா அது வந்து புதன் தசையில தான் அந்த அமைப்பு ஏற்படும். புதன் திசையில தான் அவர்களுக்கு வாழ்க்கை செட்டில், இதுதான் என்னுடைய விஷயம் அப்படிங்கிற ஒரு அமைப்பில் அவங்க உறுதியாக இருக்கக்கூடிய அமைப்பாக உருவாகுவார்கள். அடுத்து வரக்கூடிய அந்த கேது தசை சற்றேறக்குறைய பார்த்தோம் அப்படின்னா இந்த இரண்டு தசையும் ஒரு சாதா சராசரியாக அவங்களுக்கு முப்பது வயசு, அதற்கு முப்பத்தி அஞ்சு வயசிற்கு முன்பாக அது வந்து இந்த சனி தசையும் அடுத்தால் வரக்கூடிய புதன் தசையும் அவர்களுக்கு இருக்கவிடும். அதாவது இருபதுலேருந்து இந்த முப்பத்தஞ்சு வயசுக்குள்ளே தான் அவங்களுக்கு அடுத்தபடியாக வரக்கூடிய கேது தசை அப்படின்னு இருக்கும். இந்த இருபதுலேருந்து முப்பத்தஞ்சு வயசுக்குள்ளே வரக்கூடிய அந்த கேது தசை அப்படிங்கிறது அனுஷ நட்சத்திரக்காரங்களுக்கு எப்படியான தசை அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து தொழில் நிமித்தமாக அடிக்கடி பல வேலை மாற்றங்கள், அடுத்த அடுத்து வந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஒரு சில நபருக்கு மட்டும் என்ன அப்படின்னா செய்யக்கூடிய வேலையே மாறும்படியான அமைப்புகளையும் உருவாக்கி தரும். இருபதுலேருந்து முப்பத்தஞ்சு வயசு இந்த சமயத்தில் இந்த கேது தசை அப்படிங்கிறது ரொம்ப சில இக்கட்டான சூழ்நிலையாகவும் துறை சார்ந்த ரீதியில் மாற்றத்தையும் ஏற்படுத்தும். ஒரு சில நபர் அனுஷ நட்சத்திரக்காரங்களுக்கு வெளிநாடு அல்லது வெளி மாநிலங்கள் செல்லக்கூடிய அமைப்பையும் அவர்களுக்கு உருவாக்கி தரும். இதில் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த வேலை பார்த்து கொண்டிருக்கோம், இதை விட்டுட்டு இன்னொரு வேலை போவோம் அப்படிங்கிற மாதிரியான அமைப்பு அவங்களுக்கு வருவதற்கு வாய்ப்பு ரொம்ப கம்மி. என்ன அவங்களுக்கு தெரியுமோ அதிலேயே வேற ஒரு தன்மையாக, வேற ஒரு முகத்தினுடைய தன்மையாக இவர்கள் மாறுவதற்கும் வாய்ப்புகள் உள்ளது. அது கேது திசையில் இது அவங்களுடைய அமைப்பு. அதன் பிறகு அதாவது ஒரு முப்பத்தி ஐந்து வயதிலிருந்து ஐம்பத்தி ஐந்து வயதிற்குள் அப்படிங்கிற அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு நடக்கக்கூடிய தசை சுக்கிர தசை வரும். இந்த சுக்கிர தசை இருபது வருஷம் நடக்கும் இவங்களுக்கு. சுக்கிர தசை அப்படிங்கிறது இவங்களுக்கு ஒரு நல்ல அமோக பலனை தரக்கூடிய அமைப்பு. ஏன் அப்படின்னா ரிஷபராசிக்காரங்களாக இருக்கக்கூடிய அந்த இடத்துல, அதாவது ஆதிக்கம் கொண்டவர் சுக்கிரன். அந்த சுக்கிர பகவான் விருச்சிக ராசிக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஏழாம் அதிபதியாகவும் பனிரெண்டாம் மாத பாவத்திற்கு அதிபதியாகவும் வந்து விடுவார் அனுஷ நட்சத்திரத்துக்கு. அதனால் பார்த்தீங்க அப்படின்னா சுக்கிர தசை தான் இவங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கதாகவும், நிறைய ஒரு சொத்துக்களை சேர்க்க சேரும்படியான அமைப்புகளையும் நிறைய ஒரு பலாபலன்களை தரும்படியான அமைப்பு இவங்களுக்கு சுக்கிர தசையில தான் அமையும். அதே மாதிரி அனுஷ நட்சத்திரக்காரங்களுக்கு ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, வாழ்க்கை துணைவருடன் கொற்று சற்று விலகி இருக்கக்கூடிய தன்மை இவங்களிடம் அதிகமாக இருக்கும். பொதுவான ஒரு இயல்பான அனுஷ நட்சத்திரக்காரங்க, அதாவது மற்ற நட்சத்திரக்காரங்களை போல ஒரு இயல்பான வாழ்க்கை துணைவருடனான வாழ்க்கை அப்படிங்கிறது வந்து விருச்சிக ராசிக்காரங்களுக்கு விருச்சிக ராசிக்காரங்களாக இருக்கக்கூடிய அனுச நட்சத்திரக்காரங்களுக்கு இருப்பதற்கு வாய்ப்பு குறைவு. அதில் வந்து முக்கியமாக இவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா வந்து வாழ்க்கை துணைவருடன் சேர்ந்து இருக்கக்கூடிய அமைப்புல கொஞ்சம் இவங்களுக்கு குறைபாடு வருவதற்கான வாய்ப்புகள் என்ன அப்படின்னா, ஏழாம் பாவத்திற்கு ஆதிக்கம் கொண்டவராக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் அஷ்டமஸ்தானத்திற்கு, அதாவது மறைவு ஸ்தானமாக இருக்கக்கூடிய துவாதசஸ்தானம்னு சொல்லக்கூடிய பனிரெண்டாம் பாவத்திற்கும் அதிபதியாக வந்து விடுவார். கலத்திரஸ்தானமும் மறைவு ஸ்தானத்திற்கும் அதிபதியாக சுக்கிரன் வர்றதுனால இவங்களுக்கு கொஞ்சம் வாழ்க்கை துணைவர் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் அடிக்கடி பிரிந்து இருக்கக்கூடிய அமைப்பு, அல்லது அவர்களுடன் ஒரு இயல்பான கணவன் மனைவியான ஒரு வாழ்க்கையை வாழ முடியாமல் இருக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது அனுஷ நட்சத்திரம் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இயல்பாகவே அவங்களுக்கு ஒரு இதுவாக வந்துவிடும். அதே மாதிரி இவங்களுக்கு வந்து புதனினுடைய ஆதிக்கம் அஷ்டமஸ்தானத்திற்கு உதயவராக இருக்கிறதுனால அந்த ஷேர் மார்க்கெட் சார்ந்த விஷயத்துலலாம் ரொம்ப கவனம் கொண்டு வர கவனத்துடன் செய்யப்பட வேணும். இவங்களுக்கு வந்து நல்ல ஒரு லாபத்தை தரக்கூடிய அமைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்களுடைய ராசிநாதனாக இருக்கக்கூடிய செவ்வாய். அதனால் வந்து நிலம் முதலீடுகள், நிலம் வாங்குறது, அதே மாதிரி இடம் வாங்குவது, இது மாதிரியான முதலீடுகள்லாம் செய்து வந்தாங்க அப்படின்னா விருச்சிக ராசிக்காரங்களாக இருக்கக்கூடிய அனுஷ நட்சத்திரக்காரங்களுக்கு ரொம்ப நல்ல பலனை கொடுக்கும். எந்த இறைவனை வழிபாடு செய்து வந்தால் ரொம்ப நல்லது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இவங்களுக்கு வந்து சனி பகவானை வழிபாடு செய்வது ரொம்ப முக்கியம். ஏனென்றால் சனி பகவானினுடைய தசையில தான் முதல்ல அனுஷ நட்சத்திரக்காரங்க பிறப்பாங்க. அதனால் வந்து சனிக்கிழமை தோறும் சனி பகவானுக்கு எள்ளி தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்து வந்தாங்க அப்படின்னா ரொம்ப நல்ல பலனை பெறுவார்கள் அனுஷ நட்சத்திரக்காரங்க. அதே மாதிரி வாழ்க்கை துணைவர் சார்ந்த விஷயத்தில் பார்க்கும்போது பூசம், அனுஷம், உத்திரட்டாதி போன்ற நட்சத்திரங்களாக இருந்தாலும் சரிதான். அதே மாதிரி வந்து பரணி, பூரம், பூராடம் இப்படியான நட்சத்திரங்களாக இருந்தாலும் சரிதான். இந்த ஆறு நட்சத்திரங்களுக்குடன் அனுஷ நட்சத்திரக்காரங்களுக்கு பொருத்தம் அப்படிங்கிறது இருக்காது. ரஜ்ஜு பொருத்தம் இருக்காது, இந்த ஆறு நட்சத்திரத்தோட பொருந்தாது. அதனால் மற்ற நட்சத்திரங்களை இவங்க வந்து வாழ்க்கை துணைவராக தேர்ந்தெடுப்பது ஓரளவுக்கு பரவாயில்ல. அது மட்டும் இல்லை, இவங்களுடைய ஜாதக ரீதியாக ரெண்டு பேருக்கும் எப்படி பொருத்தம் இருக்குங்கிறதையும் யார்ட்டையாவது பார்த்து தெரிஞ்சுக்க வேண்டியது ரொம்ப அவசியம். ஆனால் இவங்க ஆறு நட்சத்திரக்காரங்களோட சரியானபடி பொருத்தமான ஒரு அமைப்பு அனுஷ நட்சத்திரக்காரங்களுக்கு கிடையாது. அதனால் பொதுவாகவே அனுஷ நட்சத்திரக்காரங்க சனி பகவானை சனிக்கிழமையில வழிபாடு செய்வது, செவ்வாய்க்கிழமையில வீட்டு விலங்குகள், அதே மாதிரி வெளி விலங்குகள், பிராணிகளுக்கு வந்து ஏதாவது ஜீவகாருண்யமாக உணவளிப்பது போன்ற விஷயங்களை செய்து வந்தாங்க அப்படின்னா அனுஷ நட்சத்திரக்காரங்கள் அமோக பலனை பெறுவார்கள். சிவாய நமக.